வணக்கங்க. நாம் இன்னைக்கு ஸௌந்தர்ய லஹரி ஸ்லோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஸௌந்தர்ய லஹரி ஸ்லோகம் முழுக்க முழுக்க ஸ்ரீ தேவி லலிதா திரிபுர சுந்தரியோட பெருமையை விளக்குவதாக இருக்குது. இந்த ஸௌந்தர்ய லஹரி மந்திரங்களை ஜபிக்கிறதுனால நாம் சகல நன்மைகளையும் பெறலாம். இந்த ஸௌந்தர்ய லஹரி ஸ்லோகம் ஒன்று டு நாற்பத்தி ஒன்று ஆனந்த லஹரி அப்படின்னும், நாற்பத்தி இரண்டு டு நூறு ஸௌந்தர்ய லஹரி அப்படின்னும் குறிப்பிடப்படுது. இந்த ஒன்று டு நாற்பத்தி ஒன்றில் ஸ்ரீசக்கர ரகசியங்களை சொல்லுது. நாற்பத்தி இரண்டுலேருந்து நூறு வரைக்கும் தேவியோட அழகை வர்ணிக்கிறதா இருக்குது. இந்த ஸௌந்தர்ய லஹரி ஸ்லோகங்களை நம்ம சில விதிமுறைகளை கடைபிடித்து சொல்லும்போது பலனை உடனடியாக பெறலாம். இதில் இந்த ஸௌந்தர்ய லஹரி ஸ்லோகங்களுக்கு எந்திரங்கள் நிவேதனம் சொல்லப்பட்டிருக்கு. அதில் சொல்லப்பட்டிருக்கிறபடி நாம் இத்தனை நாட்கள் இத்தனை முறை இந்த மந்திரங்களை ஜபிக்கும்போது நமக்கு உடனடியாக பலன் கிட்டும். இந்த மந்திரங்களை கரன்யாசம் அங்கன்யாசம் செய்து விதிப்படி சொல்லும்போது அதனுடைய பலன் அதிகமாக இருக்கும். இதில் எந்திரமும் நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த எந்திரத்தை தங்கத்தில் எழுதி பூஜை சொன்னால் பலன் உத்தமமாக இருக்கும். எந்திரம் இல்லாதவங்க எந்திரம் இல்லாமலும் பூஜை செய்யலாம், ஜபம் செய்யலாம். ஆனால் பலன் கொஞ்சம் வேறுபடலாம். இதை நீங்கள் ஸ்படிக மாலை மூலமாக ஜபிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரிஜினல் ஸ்படிக மாலையை உபயோகப்படுத்துங்க. கிழக்கு முகமாக இருந்து இந்த மந்திர ஜபத்தை தொடங்குங்க. இப்போ நாம் இந்த மந்திரத்தை பற்றி பார்க்கலாம். முதல் ஸ்லோகம் முதல் ஸ்லோகம் இதை ஜபிச்சா நமக்கு சகல நன்மையும் கிடைக்கும். சர்வ காரிய சித்தி சர்வ விக்ன நாசம். சிவ சக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவித்தும் நச்சே தேவம் தேவோ ந கலு குஷ லஹ ஸ்பந்தி துமபி அதத்வா மாராத்யாம் ஹரிஹர விரிஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதமகிருத்த புண்ணிய பிரபவதி. இதுதாங்க ஸ்லோகம். இந்த ஸ்லோகங்களை படிக்கிறதுக்கோ கேட்குறதுக்கோ தேவியை வழிபடுறதுக்கோ நமக்கு முன் ஜென்ம புண்ணியம் வேண்டும். இல்லாதவர்கள் இந்த ஸௌந்தர்ய லஹரி ஸ்லோகத்தை பற்றி கேட்குறதுக்கோ படிக்கிறதுக்கோ தகுதி இல்லாதவங்க ஆகுறாங்க. அதாவது இந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். மங்களமூர்த்தியான மகாதேவன் பராசக்தியாகிய உன்னுடன் கூடியவரால் கூடியவராக இருத்தலால் மட்டுமே பிரபஞ்சத்தை ஆக்குவதற்கு திறமையுடையவர் ஆவார். அவ்வாறு கூடியில்லாவிட்டால் அசைவதற்கு கூட திறமையுடையவராக ஆவதில்லை. ஆகையால் விஷ்ணு, ருத்ரன், பிரம்மா முதலியவர்களாலும் பூஜித்திற்குரிய உன்னை புண்ணியம் செய்யாதவன் வணங்குவதற்கோ அல்லது துதிப்பதற்கோ எங்ஙனம் தகுதி உடையவன் ஆவான். இதுதாங்க இந்த ஸ்லோகத்துடைய அர்த்தம். இந்த ஸ்லோகத்தை பனிரெண்டு நாள் ஆயிரம் தடவை கிழக்கு முகமாக இருந்து நிவேதனம் ஹவிஸ் நெய் கலந்த அன்னத்தை நிவேதனமாக வச்சு நீங்கள் ஜபம் செஞ்சுட்டு வாங்க, பலன் உடனடியாக கிடைக்கும். இதை செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் வரலாம். இதை பார்க்கும் பொழுதோ இந்த மந்திர ஜபங்களை செய்யும் பொழுதோ உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் தாராளமாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.